இன்னைக்கு வாங்க கத்திரிக்காய் சாப்பாடு செய்யலாம். அடுப்பை துவச்சியாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். மிளகா சோறு வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகாய் பத்து போட்டுக்கலாம். ஒரு பூணு கொத்தமல்லி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மேலே எடுத்துக்கலாம். அரை பூணு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அரை பூணு உளுந்தம்பருப்பு நல்லா மணம் வந்துடுச்சு. மேலே எடுத்துக்கலாம். ஆ நல்லா மணக்குது. எள்ளு ஒரு பூணு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். எள்ளை பொரிச்சு எடுத்துக்கணும். ஆ பொரியுது பாரு, நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம், கொட்டிக்கலாம். நிலக்கடலை ரெண்டு பூணு எடுத்துக்கலாம். நல்லா வெடிச்சுக்கிடுச்சு, நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். அரிஞ்சு வச்சு ஒரு மூடி தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது தனித்தனியாக வறுத்தா தான் நல்லா பக்குவமாக ருசியாக இருக்கும். நல்லா ஒன்று முன்னா போட்டோம்னா வறுபடாது. தேங்காய் இந்த அளவுக்கு வறுத்தா போதும், எடுத்துக்கலாம். ஆ வறுபட்டு போச்சு. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு முப்பது பல்லு பூண்டு ஆ பிரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பூண்டு தள்ளி விட்டு எடுத்துக்கலாம். ஆ இந்த அளவுக்கு மஞ்சள் போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். கப்பெடுத்தாரா தம்பி, அந்த கப்பெடுத்தாரா கொண்டா சாமி. இந்த கண்ணு இந்த இதை கொண்டு இங்கே கொண்டுட்டு போய் வறுத்து வச்ச எள்ளு மிளகாய் எல்லாம் போட்டு பொடி பண்ணிக்கலாம். சரி பிரியா, இடித்து தோண்டிக்கிட்டா நான் போய் தாளிச்சு விடுறேன்.
ஐயா. ஆ சரி. ஆ
ஒரு கப்பு அரிசி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்று சட்டி அடிமானம் வச்சுக்கலாம். கடலைன்னா ரெண்டு பூணு, ஒரு அரை பூணு கடுகு. நல்லா கடுகு பட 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 படன்னு வெடிக்கணும். அரை கப்பு வெங்காயம், கருப்புலாம் இருந்தாலும் நாலு கொத்து. அன்னாச்சி பூவும் பட்டையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் மூணு, வரமிளகாய் நாலு, ஒரு மூணு சீரகம் போட்டுக்கலாம். வறுத்து வச்ச கடலக்கொட்டை ஒரு மூணு. சரியா? அதை மஞ்சள் தான் வறு வறுத்திட்டா சாமி, போன் வறுத்திட்டா. இடித்து வச்சா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா மணக்குது. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் ரெண்டு.
இந்தாயா.
வேண்டாம் சாமி. இடித்து வச்ச பொடி கொட்டிக்கலாம். மண் தூள் ஒரு பூணு, உப்பு போதுமான உப்பு. அரிஞ்சு வச்ச கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ம் இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அரிசி, மூணு கப்பு தண்ணி, மூணு மூன்றரை கப்பு ஊற்றலாம். ம் நல்லா ஒரு கொதி வெட்டு மூடி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிடுச்சு. இதுக்கு மேலே அரிசி போட்டுல போடு சாமி.
ஆ சரி ஆயா.
சும்மா மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வேகட்டு. அடுப்பு தணிச்சிடலாம். அப்படியே புளிக்கு. இந்த மாதிரி அடுப்பு எரிக்கக்கூடாது. சட்டிக்கு இருக்கும் பாரு, அடுப்பு தணிஞ்சு கூட கொதிக்குது பாரு. அடுப்பு மேலே எரிக்கக்கூடாது, தீ மேலேயே கொதிச்சுக்கு. நல்லா தண்ணி சுண்டிக்கிடுச்சு. நல்லா கம கமன்னு மணக்குது. இந்த மாதிரி இறக்கலாம். கொஞ்சம் நேரம் இருந்தால் சரியாக போயிடும். அப்படி தண்ணியால் இறக்கி வச்சாலும் இழுத்துக்கு. மேலே இறக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே புழுங்கிட்டு இறக்கி வச்சு பத்து நிமிஷம் ஆகி போச்சு. எடுத்து பார்க்கலாம். சுத்தமாக தண்ணி இழுத்துக்கிடுச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டு ஒரு கலர் கலரிக்கலாம். ஆ பாப்பா ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்துக்கிறேன். கத்திரிக்காய் சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம். கத்திரிக்காய் சாப்பாடுனா நல்ல பிரியாணி மாதிரியே இருக்கும். நம்ம பிள்ளை குட்டியெல்லாம் விரும்பி சாப்பிடும். நல்லா கம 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 கமன்னு மணக்குது. சாப்பிடுங்க சாமி.
கொஞ்சம்
உடச்சி விடு கண்ணே, உடச்சி விடு,
ஸ்பூன் கொண்டா. அட தா தந்துடுறேன் தந்துடுறேன்.
உடச்சி விட்டுக்கு. ஆ ஆ ஆ
நான் நல்லா உடச்சு விட்டுக்கிறேன். இந்த
ம், பாப்பா கூட உடச்சு விட்டு. நீ உடச்சுக்கிறியா?
கேக்கு மாதிரி பண்ணி.
எப்படி பாப்பா இருக்குது?
ஆ, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? ஏன் சாமி முக்கு?
ம். வய சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குது.
பிரியாணி சோறு ஆட்டுக்குது.
பிரியாணி சோறாட்டவே மணக்குதா?
ம்.
சரி, நான் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது, நல்ல ருசியாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் சாப்பிடாத கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம பிள்ளையும் நல்லா விரும்பி சாப்பிடு, நாமளும் சாப்பிடலாம். இந்த மாதிரி செ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. அவ்வளோ அருமை அருமையாக இருக்குது. சாப்பிடுங்க சாமி.
எனக்கா சுடுதே.
ஆரோக்கியம் சாப்பிடாயா?
ம்.
இந்த சோத்தில் தயிர் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். எங்கள் மாடு வளர்த்துக்கிறது இன்றைக்கி தயிர் இல்லை எங்கள் வீட்டில்.